வணக்கம். இன்னைக்கு என் கூட நண்பர் குமணன் இருக்காரு. நான் கோயம்புத்தூர்ல இருக்கிறேன். கோவை நண்பர் குமணனோட தான் நான் பேசுகிறேன். வணக்கம் குமணன்.
வணக்கங்க.
இன்னைக்கு என்ன சிறப்பு செய்தியை வந்து தெரிஞ்சது தான், அந்த சிறப்பு செய்தி நீங்களே சொல்லுங்க.
ஆமாம். சிறப்பு என்ன தோழர், விக்கிரவாண்டியில் திமுக பெற்ற மிகப்பெரிய வெற்றி தான் இன்னை இன்றைக்கு சிறப்பு செய்தி. இன்னைக்கு கிடைச்ச செய்தியே வந்து அதுதான். இன்னைக்கு தேர்தலோட இது வாக்கு வாக்கு எண்ணிப்பு எண்ணிக்கை அதை பற்றி தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
ஆமாம், ம் அதான் இந்த இந்த விக்கிரவாண்டி தேர்தல் முடிவு வந்த பிறகு இவனுங்க இந்த விக்கிரவாண்டி தேர்தல் முடிவு வந்த பிறகு தோத்தவங்களாம் என்ன பேசுவாங்க, எலெக்ஷனில் பங்கெடுக்காதவங்களாம் என்ன பேசுவாங்கங்கிறது முன்னாலே தெரிஞ்சது தான். விக்கிரவாண்டி தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னால் இவங்க என்ன பேசுனாங்கிறது என்னமோ, இந்த விக்கிரவாண்டி தேர்தல் வெற்றி இருக்குல்ல, இந்த வெற்றி முடிஞ்சதுக்கு பிற்பாடு இவங்க ஏதோ இதான் இந்தியாவிலே நடக்கிற முதல் தேர்தல் மாதிரி தோத்தவங்க சொல்கிற கருத்து இருக்குல்ல, ஆளுங்கட்சி பணம் கொடுத்துட்டாங்க, நிறைய பணம் கொடுத்துட்டாங்க, ஊழல் பண்ணிட்டாங்க அப்படிலாம் சொல்கிறது என்னன்னா, இந்த தேர்தல் வந்து இந்தியாவில் ஃபர்ஸ்ட் நடக்கிற இடைத்தேர்தல் மாதிரியும், இந்த தேர்தல் வந்து இது அவங்க ஒன்றுமே தெரியாத அப்பாவிகள் மாதிரி அவங்க வந்து அப்படி நேர்மையின் சிகரம் மாதிரி அவங்க வந்து இந்த தேர்தலில் பங்கெடுத்த மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க பார்த்தீங்களா.
ம் ம்
இது மாதிரியான ஃப்ராடு வேலைகள் தேர்தலுக்கு முன்னால் அவங்க பண்ணாங்க.
ம்
எப்படி விக்கிரவாண்டி தேர்தலில் எதையாவது பண்ணி ஜெயிச்சிட முடியுங்கிற நம்பிக்கை வந்து திமுகவுக்கு எதிரான ஆட்களுக்கு இருந்தது. ஏன்னா நம்பிக்கை இருந்ததுங்கிறது ஏதாவது நம்ம வந்து மக்கள் செல்வாக்கு உருவாக்கி இதை வெற்றி பெற்றுட்டோம்னு சொன்னால் திமுகவை முற்றிலுமாக வீழ்த்துவதற்கு இந்த இடைத்தேர்தலை நம்ம பயன்படுத்தலாங்கிற ஒரு திட்டம் அவங்க கிட்ட இருந்தது. அதனால்தான் அவங்க நாடாளுமன்ற தேர்தலில் பங்கெடுத்த போது நாடாளுமன்ற தேர்தலில் தனித்தனியாக அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியாக நின்று ஒரு கள்ளக்கூட்டா இருந்து பண்ணாங்க. அந்த கூட்டணி அவங்களுக்கு கை கொடுக்கல.
ம்
திமுக அமோகமாக நாற்பது தொகுதியில் பிரம்மாண்டமான வெற்றி அடைஞ்சது. அதனால என்ன பண்ணாங்க, இந்த தேர்தலில் சட்டமன்ற இந்த சட்டமன்ற தேர்தல் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நம்ம வந்து ஒருமுகமாக வந்து பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்துட்டு நம்ம வந்து பங்கெடுக்காமே இதில் இருக்கலாம், பங்கெடுக்காமே இருக்கலாம்னு பிளான் பண்ணி தான் அவங்க வந்து அதிமுக அதிமுக கூட்டணியில் தேமுதிமுக இவங்கெல்லாம் பங்கெடுக்காம பாமகவை நிப்பாட்டி வச்சு ஜெயிக்கலாம்னு முடிவு பண்ணது.
ம் ம் ஜெயிக்கலாம்.
பாமகவை ஏன் அங்கே முக்கியத்துவம் கொடுத்து பாஜகவும் நிப்பாட்டிச்சு இவங்களும் விரும்பினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பாமக சார்பாக ஓட்டு போடுவதற்கு வன்னியர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, அதனால அவங்க ஓட்டு வந்து சாலிடாக கிடைக்கும், அப்போ நம்மவும் ஆதரவு கொடுப்போம், வெற்றி பெற்றுடலாம்னு பிளான் பண்ணி தான் பண்ணாங்க. ஆனால் அந்த பிளான் பண்ணி பண்ணதில் அவங்களுக்கு அது எந்த அளவுக்கு கைகூடும் அப்படிங்கிற சந்தேகம் இருந்ததுனால தான் அவங்க அந்த கள்ளக்குறிச்சி விக்கிரவாண்டி ஒட்டி இருக்கிற பகுதியான கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த கள்ளச்சாராய மரணங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மரணங்களை திமுக அரசுக்கு எதிராக எவ்வளவு மோசமாக பயன்படுத்த முடியுமோ அவ்வளவு மோசமாக அதை வந்து இந்த விக்கிரவாண்டி தேர்தலின் பிரதிபலிப்பாக அதை வந்து தொடர்ந்து திமுக அரசுக்கு எதிராக என்னமோ அரசே அந்த சாராயத்தை காசுனா மாதிரியும், அரசு கார சாராயத்தை காசு எல்லாத்தையும் கொலை செய்த மாதிரியும், அரசு வந்து இந்த அரசு செயல்படலை, போலீஸ் செயல்படலை, நிர்வாகம் செயல்படலை, முதலமைச்சர் ராஜினாமா பண்ணணும்னு சொல்லி சுத்தி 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 அதை வந்து எப்படியாவது விக்கிரவாண்டி தேர்தலில் திமுகவை தோற்கடித்திருக்கான ஒரு சோர்ஸா அவங்க பயன்படுத்தினாங்க. அது ஒண்ணு. அதுக்கப்புறம் சென்னையில் வந்து நம்ம தோழர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை நடந்தது. அந்த படுகொலையில வந்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த படுகொலையில் அவர் ஒரு ஒரு தலித் ஆக்டிவிட்டிஸாக இருந்தார், ஒரு அம்பேத்கர் கருத்துக்கள் ஈடுபாடு உள்ளவருங்கிறதுனால அவருக்கு வந்து ஒரு இயல்பா தலித் மக்கள் மத்தியிலையும் அப்புறம் கல்விக்கு நிறைய பேர் உதவி செய்தாருங்கிறதுனால அவருக்கு ஒரு செல்வாக்கு இருந்தது. அந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை வைத்துக்கொண்டு எவ்வளவு மோசமா திமுக அவர்களை பயன்படுத்த முடியும் என்று விக்கிரவாண்டி தேர்தலில் ஒரு பங்களிப்பு இருந்தது. மிக மோசமா ஆரம்பத்திலிருந்து அந்த படுகொலையை என்னமோ அது அதுவும் கள்ள அந்த கள்ளக்குறிச்சி மேட்டர்ல என்ன பண்ணாங்களோ அதே போல ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை வந்து என்ன பண்ணாங்கன்னா திமுக அரசு தான் அதை நடத்தின மாதிரியும் திமுக அரசு அது கையாலாகாத அரசுன்னு படுகொலை செய்த ஆட்களை விட்டுட்டு முழுக்க முழுக்க திமுகவுக்கு எதிராகவும் திமுக தமிழக முதலமைச்சருக்கு எதிராக ஒரு அவதூறு தொடர்ந்து கட்டினது கூட எதுக்காக கட்டினாங்கன்னா இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் பிரதிபலிக்கணுங்கிறது. அதுல இன்னும் வேடிக்கை என்னன்னா மிக தீவிரமான தலித் விரோதத்தை பேசுவது, வெறும் தலித் விரோதத்தின் மூலமாக தன்னோட ஜாதி உணர்வை கட்டி கட்சி நடத்துறவங்களாம் கூட ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலையை கண்டித்து பேசுவதன் மூலமாக என்ன பண்ணாங்க, திமுக திருப்ப பார்த்தாங்க.
ம்.
அதில் குறிப்பா ஏன் அதை செஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா வன்னியர் ஓட்டு அங்கே இருக்குது, அதை பாமகவுக்கு வாங்கிடலாம்.
ஆமாம்.
அது போக தலித் மக்கள் ஓட்டு பாமகவுக்கு விழாது.
ம்.
ஆனா அது திமுகவுக்கு போயிடாமல் இருப்பதற்கு ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலையை பயன்படுத்தி தலித் மக்கள் ஓட்டு திமுக விழாம போயிடுச்சுன்னா அது வந்து இன்னும் அட்வான்டேஜா இருக்கும் என்பதற்காக கள்ளக்குறிச்சியில அத்தனை மரணங்களை வச்சுக்கிட்டு அவங்க எப்படி பாலிடிக்ஸ் பண்ணாங்களோ இரக்கம் இல்லாம, அதே போல் இங்க வந்து தோழர் ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலையில அவர் படுகொலை செய்யப்பட்டார், கொலைகாரர்களை கைது பண்ணணும் அப்படிங்கிற அந்த திட்டத்தை விடவும் அந்த கோரிக்கையை விடவும் திமுக அரசு அதில் சிக்க வைக்கணும், திமுக அரசை அம்பலப்படுத்தணும், திமுக அரசை வந்து திமுக அரசா திமுக அரசுக்கு எதிராக அந்த படுகொலையை பயன்படுத்தணும், அதன் மூலமாக தலித் மக்கள் ஓட்டை வந்து அங்க மாற்ற முடியுங்கிற ஒரு பிளான் எல்லாம் அதில் செய்ய தான் செஞ்சாங்க.
இது
இதே பாஜக, பாமக, அண்ணா திமுக எல்லாரும் சேர்ந்து திருப்பி திருப்பி ஓட்டு போட்டாங்க. அப்புறம் ரொம்ப அநாகரிகமாக பேசுகிற அந்த நாம் தமிழர் வேட்பாளர் நிற்கிறாங்க, எல்லாரும் சேர்ந்து பண்ணாங்க. அப்ப இந்த வெற்றியில் முக்கியமா என்னன்னா இவங்க எலெக்ஷனுக்கு முன்னால கள்ளக்குறிச்சி, சென்னையில் நடந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட படுகொலை இதையெல்லாம் சேர்த்து அந்த பாலிடிக்ஸ் இருக்கு பாத்தீங்க, என்ன சதி பண்ணி என்ன ஒப்பாரி வைத்தாலும் இவர்கள் கள்ளக்குறிச்சியெல்லாம் வச்சுட்டு எவ்வளவோ ஒப்பாரி வச்சாங்க திமுக எதிராக, ஆனாலும் ஒன்றும் நடக்கல, முற்றிலுமாக வீழ்த்தப்பட்டு இந்த வெற்றி பார்த்தீங்கன்னா ஏதோ அறுபத்தி ஏழாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி இருக்குல்ல, இதுதான் பாமகங்கிற ஒரு கட்சியை வந்து இவங்க நிப்பாட்டி வச்சுட்டு அதன் மூலமா தனித்து கிடைத்த வெற்றியெல்லாம் கிடையாது.
ஆமாம்.
பாமக பின்புலத்தில் பாஜக இருக்குது, அதற்கு பின்புலத்தில் அண்ணா திமுக இருக்குது, அதுக்கு பின்புலத்தில் தேமுதிமுக இருக்குது.
ஆமாம்.
இவங்க எல்லாம் சேர்ந்த ஒரு முகமாக தான் பாமக இருந்தது. அந்த வெற்றியை வந்து இந்த இன்னைக்கு நடந்திருக்கிற அந்த வெற்றி வந்து ஒரு பிரம்மாண்டமான வெற்றி. இதுல சிறப்பு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இதுல வந்து இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்து தமிழக முதலமைச்சர் திமுக தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் போகவே இல்லை.
போகல.
அதுல இன்னொரு சிறப்புனா, எவ்வளவோ கள்ளக்குறிச்சி மேட்டரை வச்சு எவ்வளவு நெருக்கடி கொடுத்தாங்க. இதெல்லாம் கள்ளக்குறிச்சியில வந்து இவ்வளவு பிரச்சாரம் பண்றதுனால கள்ளக்குறிச்சியின் பிரதிபலிப்பா வந்து திமுகவுக்கு அங்க தோல்வி முகம் கிடைச்சிருமோன்னு போது கூட அவங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு போல.
போகல.
அதே போல் நம்ம தோழர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வைத்துக்கொண்டு அவர் பயங்கர நெருக்கடி கொடுத்து அதை ஒரு பிரச்சாரமா பயன்படுத்தும் போது கூட அவர் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போல. அப்ப அவருக்கு ஒரு முகம், அவர் கொண்டு வந்த நலத்திட்டங்கள் இருக்குல்ல மக்கள் மத்தியில், அது எப்படி நாடாளுமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றியை தந்ததோ அதோட விஷயம் இதுலையும் நடந்திருக்குதுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம்.
ஆமாம்.
இதுல ஜெயிச்சு தோத்ததுக்கு பிற்பாடு எலெக்ஷன் முன்னால வந்து நாங்க தான் ஜெயிச்சிருவோம், திமுக போயிடுச்சு முடிஞ்சதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நெருங்க நெருங்க தோல்வி பயம் வந்த உடனே இந்த எலெக்ஷன் எதுக்கு நடத்துறாங்க, திமுகன்னு அறிவிச்சிட வேண்டியதானேங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சாங்கன்னு வந்து இன்னைக்கு என்ன சொல்றாங்க, அண்ணா திமுக வந்து பணம் கொடுத்தாங்க, ஏராளமா பணம் கொடுத்தாங்க, நிர்வாகத்தை பயன்படுத்திட்டாங்க, அதை பயன்படுத்திட்டாங்கன்னு சொல்றாங்க. இன்னொன்று, ஒன்றிய அரசா இருப்பது பாஜக, தேர்தல் ஆணையம் ஒன்றிய அரசுக்கு கட்டுப்பட்டதா இருக்குது.
கட்டுப்படுது.
அப்ப தேர்தல் ஆணையம் திமுக மாநில அரசுக்கு கட்டுப்பட்டதா இருந்தா கூட நீங்க இதை நீங்க சொல்லலாம். மாறாக தேர்தல் ஆணையம் ஒன்றிய அரசு கட்டுப்பாடா இருக்கும்போது அப்ப நீங்க தான் இருக்கிறீங்க அங்க. பா-, பாமக பாஜக கூட்டணியோட தேர்தல் ஆணையம் தான் அங்க இருக்குதுன்னா அதை மீறி என்ன பண்ணிருக்க முடியும் அப்படின்னும் போது இந்த தோல்வி இருக்குது பார்த்தீங்க, இவங்களோட தோல்வி, இவங்களோட தோல்வி இனி எப்போதுமே ஒப்பாரி. திமுகவுக்கு எதிராக ஏதாவது மரணம் நடந்தா கள்ளக்குறிச்சி நடந்தா ஒப்பாரி வச்சு திமுகவை எப்படியே காலி பண்ணணும்னு பார்த்தாங்க இல்ல. இன்னைக்கு இந்த எலெக்ஷன்ல பிரச்சாரத்துக்கே போறாம போகாம தமிழக முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஒட்டுமொத்தமா இவங்க நடிச்சிருக்கிற ஆப்பு இருக்கு பாத்தீங்க, இனி நிரந்தரமா இவங்க எல்லாத்துக்கும் ஒப்பாரிங்கிற ஒரு அடையாளமா தான் அந்த தேர்தல் முடிவு இருக்குது.
அது அதான் நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம முதல்வர் வந்து அந்த பிரச்சாரத்துக்கு போகாத இது ஒரு பெரிய ஒரு முக்கியமான அவரோட திட்டங்களுக்கான வெற்றின்னு தான் இது.
ம். ஆமா, அதுல இன்னொரு முக்கியமான விஷயம், அவரு போன முறை இடைத்தேர்தல் நடந்தது ஈரோட்டில், அதுக்கு அவர் போனார்.
போனார்.
அதுக்கு கூட போகாம இருந்தால் வெற்றி பெற்றிருக்க முடியும். ஆனா அதுக்கு ஏன் போனார் அப்படின்னு சொன்னா, அது காங்கிரஸ் கூட்டணி கூட்டணி கட்சி, காங்கிரஸ்க்கு அங்க நிற்கிது வேட்பாளரா.
ம் ம்.
அப்ப கூட்டணி கட்சி நிற்கும் போது கூட்டணி கட்சி தலைவராக அதில் போய் பிரச்சாரம் செய்யணும் அப்படிங்கிற, அவர் போகாமையே அவர் ஜெயிக்க வைக்க முடியும்னு தெரியும் அவருக்கு.
அதுக்காக கண்டிப்பாக வந்து
ஆனாலும் அதனால அங்க போக வேண்டியது கூட்டணி கட்சிக்கு மரியாதை செய்யணும், கூட்டணி கட்சிக்காரங்க வருத்தப்படக்கூடாது என்பதனால் திமுக அன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்காக காங்கிரஸுக்காக அன்னைக்கு போனார். இன்னைக்கு ஏன் போலன்னு சொன்னா, இன்னைக்கு திமுகவே நிக்குதுங்கிறதுனால அவர் போக வேண்டிய அவசியம் இல்லை, அதனால போக முடியுங்கிறது இந்த கூட்டணி கட்சியை மட்டும் மதிக்கிற தன்மையில் காங்கிரஸுக்காக அவர் மெனக்கெட்டு பிரச்சாரத்துக்கு போனாரு.
அவசியம் இல்லை.
அது ஜ-, வெற்றி பெற்றது. இடைத்தேர்தலில் போகாம இருந்தாலும் பிரம்மாண்ட வெற்றி பெற்றிருக்கும். இந்த தேர்தல் அவர் போகாம இருந்ததுன்னா இது நம்ம கட்சி, அதனால ஈஸியா போக யார் நம்ம கன்வின்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது பார்த்தீங்களா, இது ரொம்ப முக்கியமானது.
ம்
அவர் அன்னைக்கு மட்டும் போகாம இருந்திருந்தா கூட சில பேர் சொல்லியிருக்கலாம், இவர் வந்து முதலமைச்சர் கூட்டணி கட்சியா இருந்துட்டு வராம போயிட்டாரு, ஒரு வார்த்தை வந்து பேசியிருக்கலாமேன்னு சொல்லியிருக்கலாம்ல.
ம் வராம போயிட்டார்.
அவங்க நினைக்கிறாங்களோ இல்லையோ, அப்படி ஒரு கருத்து வந்துடக்கூடாது. கூட்டணி கட்சியை மதிச்சு இந்த வெற்றி வாய்ப்புக்கு நம்மளும் பிரச்சாரம் பண்ணணும்னு அன்னைக்கு போய் பண்ணதும், காங்கிரஸுக்காக இடைத்தேர்தலில் போய் ஈரோட்டில் பிரச்சாரம் பண்ணதை அவரோட காங்-, கூட்டணி கட்சியை மதிக்க மதிக்கிற அவரோட அந்த அரசியல் உணர்வு. இன்னைக்கு ஏன் போகலன்னு சொன்னா, நம்ம போக வேண்டியதே இல்லை, இது போகாமையே அது ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற அந்த அந்த சிறப்பு இருக்கு. நடுவுல அதுக்கு முன்னால வந்து சட்டசபை தேர்தல் முடிஞ்சிட்டு அதுக்கு முன்னால வந்து உள்ளாட்சி தேர்தல் நடந்தபோது அவர் பிரச்சாரத்துக்கு போல.
உள்ளாட்சி தேர்தலில் பிரம்மாண்டமான வெற்றியை கொடுத்தாருங்கிறது ஒரு சிறப்பான விஷயம். ஆக இந்த சட்ட இந்த சட்டமன்ற தேர்தல், விக்கிரவாண்டி சட்டமன்ற தேர்தல் என்பது இவங்க இன்னும் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நின்னும் என்ன பண்ணாலும் வருகிற சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் திமுக கூட்டணி பிரம்மாண்ட வெற்றி அடையும் என்பது ஒரு சாட்சியாக தான் இருக்குது. நீங்க என்ன சொல்றீங்க சொல்லுங்க.
அதான் நீங்க மகிழ்ச்சியா இருக்குது இந்த செய்தி.
இல்ல கோயம்புத்தூர்ல அந்த கோயம்புத்தூர்ல இங்க முக்கியமான வேட்பாளர் உங்க ஊர்ல நின்னார்ல,
ஆமா ஆமாங்க, அண்ணாமலை நின்னாரு.
அவரோட அவரோட பிரச்சார யுக்தி, அவர் இங்க எப்படி ஜெயிச்சிருவார்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல.
ஆமாம் ஆமாம், அப்படியே சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
இப்போ இவர் பிரதமர் மோடி இரண்டு முறை வந்தார், ரோட் ஷோ நடத்தினாங்க ஆர்எஸ்புரத்தில், இங்கே பக்கத்தில், இங்கே நம்ம இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் நம்ம இருக்கிற இடத்துல இருந்து.
ம் சரிங்க.
அங்கே ரெண்டு தடவை பிரச்சாரத்துக்கு வந்தார்.
ம்
கோவைக்கு வந்து பிரத்யேகமாக கோவைக்கு வந்தார். அப்படி இருந்தும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா முதல்வரோட நலத்திட்டங்கள், மகளிர் உரிமைத்தொகை இதெல்லாம் வந்து மிகப்பெரிய பங்காற்றுச்சு அப்படிங்கிறத உண்மை. ஏன்னா பயங்கரமான மீடியா ஃபேக்கு மெசேஜஸ்ஸு அந்த மாதிரிலாம் அண்ணாமலைக்கு இருந்து ஹை ஜெயிச்சிருவார், அவர் ஜெயிச்சிருவார், அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இளைஞர்கள் மத்தியில் பயங்கர எழுச்சி இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப ப பயங்கர ஹைப்பில் வந்து ஹைலி இன்ஃப்ளூயன்ஸ்டாக பிரச்சாரத்தை பண்ணார்.
இல்ல அவர் ஜெயிச்சிருவாரு அண்ணா. ம் ஆமா
இருந்தாலும் வந்து திமுக கூட்டணி வந்து மாபெரும் வெற்றி அடைஞ்சு இரண்டாவது இடத்துக்கு தள்ளி சிறப்பாக வந்து கணபதி ராஜ்குமார் எம்பி ஜெயிச்சார்.
ஆமா. அது இல்லாம வந்து கணபதி ராஜ்குமார் வந்து ரொம்ப புதுமுகம், தொகுதியில கூட பெருசா அறிமுகம் இல்லை அவரு.
அது ஒரு மகிழ்ச்சி. ஆமாம்
அவரை நிப்பாட்டி வச்சு அண்ணாமலையை காலி பண்ணது ஒரு சிறப்பு. அதுல இன்னொரு சிறப்பும் கூட, இந்த தொகுதி வந்து ஆக்சுவலா திமுக நிற்கிற தொகுதி அல்ல, இந்த தொகுதி கம்யூனிஸ்ட் கட்சி தொகுதி.
ஆமாம்
கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு செல்வாக்கு கூட்டணியில இருக்குன்னு இந்த தொகுதி கொடுப்பாங்க. திண்டுக்கல் அவங்களுக்கு கொடுத்தாங்க.
ஆமாம்
திண்டுக்கல் சாலிடா ஜெயிக்கிறது திமுக. ஒவ்வொரு போன முறை நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டிலே அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிச்ச தொகுதி திண்டுக்கல்.
ஜெயிச்சார்.
அப்ப அதை வந்து கூட்டணி கட்சி கொடுத்துட்டு இந்த ஊர்ல சொல்லி அடிக்கணும் நம்ம அப்படின்னு நின்னது நின்னது இருக்குல்ல. ஒருவேளை கூட்டணி கட்சி கொடுத்து தோத்து போச்சுன்னா என்ன பண்றதுங்கிறதுனால கூட்டணி கட்சிக்கு ஈஸியா நடத்துறதுக்கு ஜெயிச்சு நீங்க ஜெயிச்சிங்கன்னு கொடுத்துட்டு இந்த ஊர்ல இவங்க நம்ம அடிச்சு துவைப்போம்னு பிளான் பண்ணி பண்ணாரு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின்.
ஆமாம், அது சரி, அது சாலிடாக சிறப்பான சிறப்பான வெற்றிங்க, சிறப்பான வெற்றி.
அது ஒரு சிறப்பான விஷயம். ஆமா.
இந்தியாவே திரும்பி பார்க்குற மாதிரி பார்க்குது. அமைதிக்கு அப்புறம் வந்து இதுதான் வந்து அண்ணாமலையோட தொகுதி, கோவை தொகுதி தான்.
இல்ல இங்க மோடி வந்து பிரச்சாரம் பண்ணார்ல, அது ரொம்ப முக்கியம்.
ஆமாம், அது மோடி வந்து பிரச்சாரம் பண்ணது, இந்தியாவே திரும்பி பார்க்குது, அண்ணாமலை ஜெயிப்பாரா இல்லையா அப்படிங்கிற மாதிரி. வாக்கு எண்ணிக்கை இப்போ கூட பார்த்தீங்கன்னா இப்போ ஆங்கில சேனல்ல எல்லாம் நான் பார்த்தேன். அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா what is Annamalai, Annamalai தொகுதி எப்படி இருக்குது, what happening தேர் அப்படிங்கிற மாதிரி. அது அதுலேயே வந்து ரொம்ப ஹைப்பாக தான் வந்து இப்போ நாற்பது தொகுதி இருந்தாலும் இப்போ தமிழ்நாட்டில் அந்த ஒரு தொகுதி ரொம்ப பிரதானமாக வந்து முதல் கேள்வியாக இருந்தது. அதெல்லாம் வந்து ஐயா ஸ்டாலின் வந்து தவிடுபடியாக அடிச்சு.
அடிச்சு
சிறப்பாக பண்ண பண்ணார்.
பண்ணிட்டார்.
நல்லது, மகிழ்ச்சியாக இருந்தது அந்த செய்தி.
மகிழ்ச்சி. இந்த சட்டமன்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் சட்டமன்ற தொகுதி வருகிற சட்டமன்ற தேர்தலின் முன்னறிவிப்பாக இருக்குது அப்படிங்கிறதும், அதை கோயம்புத்தூர்ல சங்கிகளுக்கு சங்கூதனை, குறிப்பாக சங்கிகளுக்கு சங்கூதனன்னு ஏன் சொல்றேன்னா, இந்த ஊர்ல இருந்து நான் வந்து ஜெயிச்சு தமிழ்நாட்டையும் நாங்கள் பிடிக்க போறோம் அப்படின்னு சவால் விட்டுக்கிட்டு இருந்த அண்ணாமலையை தோக்கடித்த கோவையிலிருந்து நான் பேசுறது இந்த விக்கிரவாண்டி வெற்றியை தோழர் குமணனோட பகிர்ந்துக்கிட்டது எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி தோழர், நன்றி.
நன்றி, நன்றி, மகிழ்ச்சி.